இன்று சிந்தனைக்கு உரிய உங்கள் கருத்துக்களை தயவு செய்து பார்க்கிறவங்க அனைவரும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்க. ஏன்னா இதுவரை இந்த உலகத்தில் யாருமே சிந்திக்காதத ஒரு சர்ச்சைக்கு உரிய கேள்வியை நான் கொண்டாந்துருக்கேன் உங்கள்கிட்ட. அதாவது ஈசனின் தாய் யாரும் இல்லை, ஈசனும் ஆதியும் அந்தமும் இல்லாதவர். ஈசனுக்கு தாயே இல்லப்பா, அவருக்கு ஏது அப்பா அம்மா? அவர்தான் உலகத்தில் உள்ள எல்லாம் பாருங்க, உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும், உயிர்கள் மட்டும் இல்லை, அதாவது உயர்தினை அக்ரின்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ மண் அதுக்கு உயிர் இருக்கா? இல்லை. மலை உயிர் இருக்கா? இல்லை. அந்த மாதிரி உள்ள எல்லாத்துக்குமே தந்தையாக உள்ளவர் வந்து சிவன், அவர்தான் எல்லாமே அப்படிங்கிறாங்க. இதுக்கு இந்த ஒரு சின்ன விளக்கம் கொடுக்குறேன். அப்பா வந்து கையெழுத்து போட தெரியாது, அம்மா வந்து பள்ளிக்கூடத்துக்கே போக தெரியாது, பள்ளிக்கூடம்னா என்னன்னு தெரியாதவங்க. அந்த மாதிரி உள்ள காலம் இருந்துச்சா இல்லையா? அதே ஆனால் அவருடைய குழந்தை, அதாவது எந்த எழுத்தறிவுமே இல்லாதவங்களுடைய குழந்தை உலகளவில் ஐஏஎஸ் கலெக்டராக வருது, உலகளவில் பேர் வாங்குறாங்க. அதே மாதிரி இந்த தாய், நான் சொல்ற முன் வைக்கிற இந்த தாய் தன்னுடைய மகனை பெற்றெடுத்துட்டு அவர் இறந்து போயிடுறார். ஸோ அப்போ இவர் சிவபெருமான் உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் தந்தையாக மாறுறார். அப்ப இன்னைக்கு எப்படி அதுவும் ஒரு ஈசன் படைப்புன்னு வச்சுக்கிறீங்க. அதாவது இன்னைக்கு எப்படி இந்த உலகத்துல ஒரு எழுத்தறிவு இல்லாதவன், அதாவது ஒரு ரோட்ல நீங்க செங்கக்காலவாயில் வேலை ஆக்குற குழந்தை இன்னைக்கு வந்து ஐஏஎஸ் படிச்சு ஐஏஎஸ் ஆகுறாங்க. அதே மாதிரி நீட் தேர்வுல டீ கடையில் வேலை ஆக்குறவங்க செங்கக்காலவாயில் வேலை ஆக்குறவங்களுடைய குழந்தை டாக்டருக்கு போகுது. அதே மாதிரி ஈசனை பெற்றெடுத்த தாய், நான் சொல்றேன், யாரும் மறுக்கிறவங்க இல்லை அப்படின்னு சொல்லுங்க. காரணம், ஈசனுடைய தாய் இந்த பாருங்க, நான் எடுத்துக்கிட்டு வரல, காரணம் என்னுடைய கோயிலில் உள்ள ஆலயத்தில் இருந்துச்சு இந்த நாகலிங்க பூ. இந்த நாகலிங்க பூவை நீங்க இந்த லிங்கத்தோட பூவோட பாருங்க, உங்களுக்கே புரியும். அப்ப இது வந்து முட்டாயிரு மரத்துல வந்து முட்டாயிருந்து கொஞ்சம் கொஞ்சமா மலர்ந்து மலரும் போது ஈசனை பெற்றெடுக்கிறது. அப்ப இந்த நாகலிங்க மரம் ஈசனின் தாயா இல்லையா? நான் ஏன் அந்த லிங்கத்தை நான் எடுத்துட்டு வரல அப்படின்னா, என்னுடைய ஈசன்ல இதை இப்போ நான் எடுத்து வீடியோவுக்காக கொண்டுட்டு வந்திருக்கேன். இதே நேரத்தில் இந்த பூவை கொண்டு அங்கே கொண்டு நான் கொண்டு சாயங்காலம் நான் போட்டு வந்துடுவேன். சாயங்காலம் நான் கோயிலுக்கு போயில்லை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மகிட்ட திருடிட்டு போயிட்டான்டா அப்படின்னு கூட நினைக்கிறவர், அதுக்கு கூட கஷ்டத்தை கொடுக்குறவர். அதனாலதான் சிவன் சொத்து குலநாசம்னு வச்சாங்கன்னா அது எங்கள் ஊர் சிவனை வச்சுதான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவருடைய ஆலயத்தில் உள்ள எலிகளை பூரா பார்த்தா கண்ணு தெரியாமல் குருடா தெரியும், வெண்குஷ்டமாக இருக்கும். இதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னா, ஈசனுடைய பொருளை இவருடைய ஆலயத்தில் உள்ள பொருளை திருடுனா எலிய கூட விடமாட்டார். பசிக்குது அப்படின்னு உணவு தேடி வர்ற எலிக்கு கூட வெண்கஷ்டத்தை கொடுப்பார் அப்படின்னு எங்களுடைய முன்னோர்கள் சொல்லி சொல்லி எங்க உள்ளூர்காரர்களை பூராத்தையும் மிரட்டி மிரட்டி அதே மாதிரி அனுபவிப்பான். அதே மாதிரி குழந்தை இல்லாமல் போயிடும், வாரிசு இல்லாமல் போயிடும், சந்ததிகள் இல்லாமல் போயிடும், பல்வேறு பிரச்சனைகள்லாம் கொடுத்து விட்டுருவாங்க. அதனால பயந்துக்கிட்டு நாங்கள் பூர்வீகமாக பரம்பரை பரம்பரையாக இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் பார்ப்போம். அந்த அடிப்படையில் நான் வந்து இந்த பூவை இப்போ நான் எடுத்து, இது இவ்வளவுக்கும் கீழே விழுந்த பூவு, மரத்துல இருந்து கீழே விழுந்த பூவு, அதை எடுத்துட்டு வர்றதுக்கே பயப்படுறேன். இதை கொண்டு திருப்பி கொண்டு சாயங்காலம் போட்டுருவேன். காரணம், என்னுடைய ஈசனுடைய சொத்து எதையும் வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. ஏன் தீர்த்தம் பிடிப்போம், அதாவது அந்த கோயில் அபிஷேகம் பண்ண தீர்த்தம் கிடைக்கிற கீழே கிடக்கும்ல பாட்டிலு, அதை கூட நான் எடுக்க மாட்டேன். ஏன்னா நாங்கள் தூக்குச்சட்டி கொண்டு போனோம்னா அந்த தூக்குச்சட்டியில் கொண்டுட்டு வருவோம். ஆனால் அங்கே கிடக்கிற பொருளை கூட நான் வேஸ்ட்டை கூட எடுத்துகிட்டு வர்றதுக்கு பயப்படுவேன். இப்போ நான் எதுக்கு சொல்கிறேன், அது இல்லைன்னா நான் எதுக்கு போல விலகணும்னு சொல்கிறேன்னா, அந்த பூவை நான் நீங்கள் உற்று நோக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா மெய் சிலிர்க்க வைப்பீங்க. அதாவது ஓர் அறிவு ஜீவன் மரம். இந்த மரத்தில் நல்லா கவனமாக பாருங்க, அந்த ஈசனை அப்படியே 100க்கு 100% துல்லியமா இந்த மாதிரி வந்து யாரும் சிலைகள் கூட இவ்வளவு தெளிவாக கம்ப்யூட்டரில் கூட இனிமே சிலை வடிச்சாத்தேன். அப்பேற்பட்ட சிலையை ஈசனை பெற்ற உருவாக்குறது ஈசனின் தாயா இல்லையா? நீங்களே கொஞ்சம் இதை நான் சர்ச்சைக்கு கொண்டாரு. ஈசனின் தாய் இல்லை இல்லை இல்லைன்னா அப்ப இது ஈசனை பெற்றெடுக்குதா இல்லையா? அப்ப ஈசனின் தாயை இது பெறவில்லையா? அப்ப ஈசனின் தாய் இது இல்லையா? அதுதான் என்னுடைய கேள்வி. உங்களுடைய சிந்தைக்கு நல்லா ஆழமா யோசிங்க, யோசிச்சு பதில் சொல்லுங்க. இதெல்லாம் பாருங்க, அதாவது 3 பூ எடுத்துட்டு வந்து இந்த 3 பூவில் பாருங்க, அந்த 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 ஈசனுடைய இது கீழே விழுந்த பிறகு அது எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுக்குள்ளதான் ஈசன் இருக்கிறார். ஏன்னா இந்த பூ ஈசனை பெற்றெடுத்தவொடனே கீழே விழுந்துருது, சரியா? மறுநாள் கீழே விழுந்துருது. அப்ப இந்த பூவுக்குள்ள இருந்து ஈசன் வர்றாரா வரலையா, அதை மட்டும் கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை உங்களுடைய ஈசன் எப்படி பிறந்தார் அதை சொல்லுங்க. ஈசன் ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை, அது இல்லை இது இல்லைன்னு எல்லாருக்கும் உலகத்துக்கே தெரியும். அப்ப ஈசன் எப்படி உருவானார், இந்த உலகத்துல எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத சொல்லுங்க. எல்லாரும் ஜோதி வடிவில் இருக்கிறாங்க, நானும் ஏத்துக்கிறேன். நம்ம உடம்புக்குள்ள இருக்கிறார், அதையும் ஏத்துக்கிறேன். காரணம், நாதம் உள் இருக்க நட்டு வச்ச கல் பேசுமோ அப்படின்னு சொல்லும்போது, அப்ப நமக்குள்ள இருக்கிற இந்த ஈசன் இருக்கிறார் அப்படின்னு நான் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, என்னுடைய இதயத்தில் இருக்கும் என்னுடைய என் பின்னாடி இருக்கக்கூடிய இவர் வந்து ஒரு அணுவுக்குள் ஒரு அணுவை 1008 பங்கா வெட்டினாலும் அதுக்குள்ளும் ஈசன் இருக்கிறார்னு பார்த்து சொன்னவர் இவர் திருமூலர். ஸோ இந்த மாதிரி சித்தர்கள் வந்து எல்லாரும் சொன்னவங்க. அப்போ ஈசனினுடைய தாய் நான் சொன்னது மாதிரி இந்த நாகலிங்க மரமா அல்லது வேற எந்த அடிப்படையில் ஈசனை வந்து ஆதியும் இல்லை அந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு அவரவர் மனசில் என்ன தோணுதோ அதை சொல்லுங்க. தயவு செய்து பார்த்துவிட்டு அப்படியே தட்டி விட்டுட்டு போயிடாதீங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.